வேட்டையனோட டிக்கெட் புக்கிங் இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஓப்பன் பண்ண ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு நாலு நாளுக்கான டிக்கெட் விற்று தீர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு vettaiyan மேலே வெறித்தனமாக ரசிகர்கள் இருக்காங்க. தலைவரோட வசூல் வேட்டை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட ரசிகர்கள் இருக்காங்க. இது குறித்து தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க செயலாளர் திருச்சி ஸ்ரீதர் கிட்ட கூப்பிட்டு பேசினதுக்கு எப்படி இருக்கு சார் ரெஸ்பான்ஸு, டிக்கெட்டு புக்கிங் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னப்ப மாசிவ் ரெஸ்பான்ஸ் சார், இது வரைக்கும் பார்க்கவே இல்லை அந்த அளவு. அதாவது rajini படம்னாலே பயங்கரமாக மாசாக இருக்கும் ஓப்பனிங்கு, பட் இதுக்கு ரொம்ப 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 எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. எல்லா கால்ஸுமே டிக்கெட் அன்னைக்கே வேணும், ஃபர்ஸ்ட் டே வேணும், ஃபர்ஸ்ட் டே வேணும் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற ஒரு ஆயிரம் ஸ்க்ரீனில் எண்ணூற்றம்பது ஸ்க்ரீன் வந்து vettaiyan மட்டும்தான் ரிலீஸ் ஆகுது. அப்படியுமே வந்து எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியல, எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வேணுங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட பயங்கரமாக இருக்குது. வேர்ல்டு வைடு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் தேட்டர்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. உலக லெவலில் வந்து சூப்பர் ஸ்டார் படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த vettaiyan படத்தோட பாடல்கள் ஏற்கனவே பயங்கர ஹிட்டு, பட்டி தொட்டியும் எல்லா இடத்துலையும் அந்த பாடல்கள் ஹிட்டாக இருக்கிறதுனால ட்ரெய்லருமே வந்து ரொம்ப கிரிப்பிங்காக இருந்தது. இந்த ரெண்டு விஷயமுமே வந்து பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு. ஆனால் இந்த பாட்டும் ட்ரெய்லரை வச்சு படம் ஓடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ படத்தில் ஒரு கண்டென்ட் வேணும். எப்படி ஜெயிலர் படத்தில் அந்த காவாலா சாங் வந்து அவ்வளோ ஹிட் ஆச்சு, ஆனாலும் வந்து படத்தில் வந்து ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட் இருந்தது, ரசிகர்கள் புதுசாக பார்த்தாங்க சூப்பர் ஸ்டாரை. அதே மாதிரி தான் இந்த படத்தில் வந்து ஒரு என்கவுண்டர் ஆஃபீஸராக இருக்கார் சூப்பர் ஸ்டார். வழக்கத்தை மீறி அவரோட ஸ்டைல், நடை, உடை, பாவனை எல்லாமே வித்தியாசமாக இருக்குது, ரசிக்கும்படியாக இருக்குது. அந்த பக்கம் AmitabhBachchan வந்து ஒரு ஜட்ஜாக வராரு. அப்புறம் அவங்க டீமில் வந்து RanaDaggubati ஆகட்டும், FahadhFaasil, ரித்திகா சிங்கு, துஷாரா விஜயன், இப்படி பெரிய நட்சத்திர பட்டாலுமே இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க பங்கை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதனால் vettaiyan படம் வந்து பத்தாம் தேதி ஓ ஓப்பன் ஆகுது. So first day first show வந்து எர்லி மார்னிங் ஷோலாம் எப்போதும் போல் இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் எர்லி மார்னிங் காட்சிக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு அரசு தெளிவாக சொல்லிட்டதுனால ஒம்பது மணிக்கு எல்லா இடத்துலையும் காட்சி ஓப்பன் ஆகும். ஸோ ஒம்பது மணி காட்சி தான், அஞ்சு காட்சி தான் ஒரு நாளைக்கு இருக்கும். அதில் ஒரு காட்சி சிறப்பு காட்சி அப்படிங்கிறதுனால ஒன்பது மணி காட்சியாக அது தொடங்க போகுது. அதனால எல்லா இடத்துலையுமே ஒம்பது மணி காட்சிக்கு இப்போவே அடித்து பிடிச்சி டிக்கெட் வாங்கியிருக்காங்க. ஸோ வியாழன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாலு நாளும் இப்போவே ஓப்பன் பண்ண அடுத்த ஒரு பதினஞ்சாறு நிமிஷத்தில் நாலு நாள் டிக்கெட்டும் விற்று திந்தெடுத்து, ஸோ மண்டேலேருந்து அடுத்த நாலு நாளுக்கான டிக்கெட் ஓப்பன் ஆகும் விரைவில். அதனால் இப்போவே vettaiyan படத்துக்கு அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ ஆயிரம் கோடி வசூல் அப்படிங்கிறது vettaiyan படம் இப்போவே ஆணித்தனமாக சொல்லலாம், கவுண்ட் பண்ணும் அப்படிங்கிறத. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே முந்நூறு கோடி ரூபா டேபிள் ப்ராஃபிட்டோட தான் vettaiyan படம் தொடங்குது பிஸ்னஸை. இன்னும் தேட்டருக்கெல்லாம் பார்க்குறப்ப இப்போ இருக்கிற ரெஸ்பான்ஸ் வச்சு பார்க்குறப்ப டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு ஒன் வீக்லேயே அந்த அமௌண்ட்டை வரத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஐநூறு கோடியை ஒரு வாரத்தில் ஈஸியாக கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாம் எதிர்பார்க்கறது என்னென்னா, rajini படம்னாலே எங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்கும், அதுவும் இந்த படம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட இருக்கிறதுனால நாங்கள் டெஃபினட்டாக vettaiyan படம் எங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உலக லெவல்லையும் இந்த ப்ரீ புக்கிங்கில் யூஎஸ் மாதிரியும் கனடாலையும் பயங்கரமாக போட்டி போட்டு புக் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ மில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு இப்போவே இந்த படத்துக்கான பிஸ்னஸ் குமிஞ்சிருக்கு. அதனால் வந்து என்றைக்குமே இந்திய லெவலில் ஜெயிக்கிற குதிரை, ஓடுற குதிரை ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் rajinikanth மட்டும்தான். அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப தன்னோட படமே தனக்கு போட்டியாக கோலை ஃபிக்ஸ் பண்ணி அந்த வசூலே அவர் முறியடிக்கிறார். வேற யாரும் ஒரு வசூலை முறியடிக்க முடியாது. அவர் தான் முந்தைய படத்தோட சாதனையை முறியடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த விதத்தில் இப்போ ஜெயிலர் படத்தினுடைய வசூல் சாதனையை vettaiyan படம் முறியடிக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லலாம். ஸோ வேட்டையனுடைய வசூல் வேட்டை தொடங்கிடுச்சு. ஸோ vettaiyan பராக் பத்தாம் தேதி, இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது படத்துக்கு. எல்லாரும் ஈகிளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வியாழக்கிழமை இந்நேரத்துக்கு இந்த படத்தோட அத்தனை ரிவ்யூ வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ vettaiyan வெற்றி தொடரட்டும்.